ரசம் செய்ய போகிறோம்.
வாங்க பார்க்கலாம்.
வந்து ரசம் எடுத்து போட்டு ஊற்றிடலாம். இப்போ வந்து எங்கள் அம்மா ஊத்துறாங்க. இங்க பாருங்க, ரத்தம் 3 ரத்தம் எங்க அப்பா வாங்கிட்டு வந்திருக்காரு.
அதை க்ளீன் பண்ணிடலாம்.
இனி வந்து அதை க்ளீன் பண்ணிடலாம்.
ஹாய், இன்னைக்கு வந்து சண்டே. நம்ம வந்து ரத்தம் ஃபஸ்ட்டு செஞ்சிடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகும் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் பச்சை மிளகா, வெங்காயம், ஆனியன், கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். வந்து ப்ரௌனிஷாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து ரத்தத்தை வந்து இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். ரத்தம்லாம் நான் முதல்ல க்ளீன்லாம் பண்ணி வச்சிட்டேன். அதை மிக்ஸ் பண்ணிடலாம். வந்துட்டா என்ன மம்மி செஞ்சிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு தலைக்கறி ஃப்ரை செய்யலாம்னு சொல்லி அதுக்கு தனியாக செஞ்சிட்ருக்கேன். ஆனியன் கருவேப்பிலெல்லாம் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாம் போதும். நான் வந்து தலைக்கறி எடுத்தேன்னா கொஞ்சமாக குழம்பு கொஞ்சமாக சுக்கா மாதிரி தான் செஞ்சுக்குவோம். அதுதான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால சரி அதையவே நம்ம அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சமைச்சுக்குவேன். பண்ணி வச்ச தலைக்கறியை உள்ளே சேர்த்திக்கலாம். நான் எப்போவுமே ஃபஸ்ட்டே மேரினேட் பண்ணி வச்சுருவேன். அப்போ தான் அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குக்கரில் வந்து ஒரு 4-5 விசில் விட்டோம்னா நல்லா சுக்கா ரெடி ஆயிரும். அதுக்குள்ளே சைடில் இந்த சைடு வந்துட்டு ரத்தமும் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் போட்டுக்கலாம். அதுக்கும் இருக்குன்னு வேறு தெரியல, சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். அதை எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே ஆனியனும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
இன்னைக்கு சண்டே.
இன்னைக்கு சண்டேங்கிறங்காட்டி எங்கள் அம்மா வந்து மூளை செய்கிறாங்க.
உங்கள் வீட்டிலலாம் என்ன சமைச்சாங்க?
உங்கள் வீட்டில எல்லாம் என்ன சமைச்சீங்க?
தக்காளி போட்டுக்கலாம்.
தக்காளி போட்டு அதை நான் கிண்டிட்டு இருக்கேன். எங்கள் அம்மா வந்து வெளியே போயிட்டாங்க.
அம்மா வந்துட்டாங்க.
எங்கள் அம்மா வந்துட்டாங்க, அதை எடுத்து கொடுத்தாங்க.
இப்போ வந்து லிதீஸ்க்கு வந்து டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் மூளை கொடுக்கலாம். அப்புறம் வந்து மட்டன் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. அதனால அதுவும் கொஞ்சம் அவனுக்கு வச்சு கொடுத்துடலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துருவான்.
மூளை சரியான டேஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். மட்டன் கிரேவி, தலைக்கறி சரியான டேஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
மேக்னேட் பண்ணி வச்ச தலைக்கறியை உள்ளே சேர்த்துக்கலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா கொதியட்டும். கொதிஞ்சோடனே குக்கரில் வச்சு ஒரு 4 விசில் விட்டுடலாம். நான் எல்லாமே மோஸ்ட்லி குக்கரில் தான் செய்வேன், டக்குன்னு செஞ்சிடலான்னு சொல்லிட்டு. ஆனால் டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். சரி, இதுவும் 4 விசில் விட்டுட்டு அப்புறமா நாங்கள் வந்து பார்க்குறோம். பாய். முடிச்சாச்சு சண்டேக்கு ஒயிட் ரைஸ், அப்புறம் வந்து ரசம், அப்புறம் தலைக்கறி குழம்பு, அப்புறம் வந்துட்டு தலைக்கறி சுக்கா செஞ்சுருந்தேன், அப்புறம் ரத்தம் பொரியல், கடைசியாக வந்துட்டு மூளை ஃப்ரை பண்ணியிருந்தேன். அவ்வளோதான். வாங்க சாப்பிட்லாம்.